ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், வெள்ளை சங்குப்பூ செடியில் இந்த பூச்சி எவ்வளோ அழகாக உட்காந்துட்டுருக்கு. ஆக்சுவலி ஒரே ஒரு பூ விட்டுருக்கு வெள்ளை சங்குப்பூ. பட்டு இந்த கலர் வந்து டெய்லி வரும். இதுவும் நல்லா வளர்ந்துருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, எருக்கம் மரம் இருக்கு இல்லையா, இதில் வந்து காய் விட்டுருக்கு. யாராவது எருக்கம் காய் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா? நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
ரெண்டு காய் இருக்கா?
நிறைய காய் இருக்குது, பட் ரெண்டு காய் விசிபிளாக இருக்குது.
ஓகே.
இது வந்து எங்கள் வீட்டு எருக்க மரத்தில் வந்த காய். இதோ இங்கே இருக்க பாருங்க, காய் காமிக்கிறேன், தெரியுதா? ராஜா இங்கே வந்து பாருங்க, இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்க.
நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
நானே இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நம்ம வீட்டில் மரம் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. நான் விநாயகர் சதுர்த்திக்கு தான் பூ பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த தடவை எங்கள் மரத்துலேருந்தே பூ பறித்து மாலை போட்டு பிள்ளையாருக்கு ப்ரே பண்ணிடுவோம். I am very happy. இது வந்து ஆக்சுவலி வெள்ளை எருக்க மரம். ஓஹோ, இந்த பட்டர்ஃப்ளை பறக்குது பாருங்க. இவ்வளோ நேரம் பூவுக்கு வந்துட்டு இப்போ கிளம்புது.